இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவிட்ட நட்சத்திரம் நமக்கு வைனாசிகமாக வரும் நான் ஒன்று பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு வந்து எல்லா நட்சத்திரத்தையும் எழுதிடுறேன் அந்தந்த நட்சத்திரத்துக்கு வைனாசிகம் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எப்படி அப்படிங்கிறது அப்படி வேணால் பண்ணிடலாம் ஏன்னா நம்ம இப்படி சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தாலும் கூட ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கலாம் சரிங்களா இப்போ அஸ்வினிக்கு திருவோணம் ஒரு ஒன்பது நட்சத்திரத்துக்கு மாதிரி இருக்கும் அடுத்ததுக்கு வந்து நம்ம அப்படியே போய்க்கலாம் அடுத்தது பரணிக்கு விட்டம் கிருத்திகைக்கு ரோஹிணிக்கு இதை நீங்கள் நோட் உத்தரட்டாதிட்டீங்கனால நம்ம அடுத்து ஒவ்வொரு இதுக்காக போயிடலாம் அப்ப இந்த பரவி நட்சத்திரத்துக்கு அப்ட நட்சத்திரம் இப்போ இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா யாருடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் இப்போ இவங்களுக்கு எந்த மாதிரியான அந்த வைநாசிகத்தை கொடுக்கும் அப்படின்னா உடல் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயினா ரத்த ஓட்டத்துக்கு காரகம் அப்போ இந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒன்று அதிகமாக இருக்கு இல்லைன்னா ஸ்லோவாக இருக்கும் எப்படி இருக்கும் ஒன்று அதிகமாக இருக்கும் இல்லைன்னா கம்மியாக இருக்கும் சரிங்களா அப்போ இந்த மாதிரி உடம்புல சரியான வகையில் நமக்கு என்ன ஓடாது ரத்த ஓட்டம் சீராக இருக்காது அடுத்ததாக இந்த செவ்வாய் என்னங்க டென்ஷன் கோவம் அப்போ இவங்க தன்னுடைய கோவத்தினால உடலை வந்து உபாதிகளை உண்டு பண்ணிக்குவாங்க அப்போ எப்போவும் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த டென்ஷன் வந்து என்னென்னா மைண்ட் அளவில் இருக்கும் ஏன்னா அவிட்டம் இல்லையா அப்போ இவங்க வந்து மனசளவில் அந்த டென்ஷனே எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பதட்டம் ஒரு பயம் அந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு தோற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும் சரிங்களா அடுத்தது செவ்வாயினா அறுவை சிகிச்சை இவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த கோச்சாரத்தில் ஏதாவது அந்த கிரகங்கள் மாறும்போது தசாபுத்திகள் ஏதாவது பண்ணும்போது தான் திடீர்னு ஆப்ரேஷன் நடக்கிறது திடீர்னு விபத்து நடக்கிறது ஆக்சிடென்ட் ஆகிறது ரத்தம் வந்து வெளியேறிட்டே இருக்கும் ஏதோ ஒரு காயம் பண்ணிக்குவாங்க அல்லது தழும்பு அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நமக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா அப்போ இந்த மாதிரியான எல்லாம் பண்ணுவாங்க அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயினா மண்ணு மனை பூமி இந்த மண்ணு மனை பூமினால ஒரு மனசில் ஒரு டென்ஷன் இருக்கும் ஒன்று வாங்கி போட்டு அதை நம்ம எதுவுமே செய்ய முடியல அனுபவிக்க முடியலையென்னு ஒரு கவலை இருக்கும் இல்லைன்னா நம்ம வாங்க முடியலையேங்கிற ஒரு வேதனையாக இருக்கும் இது அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயை பொறுத்து உங்களுக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கும் சரிங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டத்துக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அறுவை சிகிச்சை சொல்லுவாங்கன்னா நல்லா தாங்கமாக இருந்தேன் திடீர்னு எப்படி ஒரு கட்டி வந்ததுன்னு தெரியல எனக்கு திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு இந்த மாதிரியெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா அப்போ அந்த இடத்துல என்னென்னா அந்த நட்சத்திரத்தில் அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் போகும்போது அது நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவத்தினுடைய உறுப்பில் நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு இப்போ என்னென்னா பயிறு அப்படின்னா ஆறாம் பாவம் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல திடீர்னு கர்ப்பப்பை ப்ராப்ளம் வருது இது வந்து பெண்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் என்னென்னா இந்த கர்ப்பப்பை ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணுறது அல்லது கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறது கட்டி இருந்து ஆப்ரேஷன் பண்ணுறது இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலைகளை இந்த அவிட்ட நட்சத்திரம் கண்டிப்பாக கொடுக்கும் சரிங்களா இது இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சென்னையில் சென்னையில் குளம்பாக்கம் அப்படின்னு ஊரில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சரிங்களா குளம்பாக்கத்தில் சிவனுடைய அந்த ஆலயத்துக்கு போய் இவங்க எப்ப போனோம்னா நட்சத்திர நட்சத்திரி போயிட்டு இருபது செவ்வாய் இருபத்தி ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரணும் அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவோம்னா சாப்பாடு சாப்பாடு தண்ணியும் தானம் கொடுக்கணும் எங்க போனாலுமே வைநாசிகனா நமக்கு சந்திரன் சந்திரனாலே உடல் சந்திரனாலே மனசு சந்திரனால் சாப்பாடு தண்ணி அதனால் அந்த காரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா ஒரு தானம் கொடுக்கணும் அதே மாதிரி கோவில்களுக்கு மண் செம்மண் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி என்னென்னா இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க மண் வாங்கி கொடுக்கறது செங்கல் வாங்கி கொடுக்கறது ஒரு கோயிலுடைய திருப்பணிக்கு இது மாதிரியெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சால்வாக அதே சமயத்தில் இவங்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சால்வ் ஆகும் சரிங்களா பரணி நட்சத்திரம் அவிட்டம். அடுத்தது